வடி மோட்டர் காடியில கிலோமீட்டர் ரைடுல கல்லி கல்லி சுத்தியும் சிட்டி பார்டர் தெரியல. மினி கூப்பர் பாருங்க, சீனி சூப்பர் ஸ்டாருங்க. சரி சரி சொன்னாலும் வெரி வெரி லாங் ஜர்னி.
பொறி பறக்கும் இவ மினி மகாராணியோ இனி தொடங்கும் புது அலப்பறையே. பல அதிர்வுகள் நாலு வீல்களிலே கதை அலந்திடுமே பலவித வகையா.
எங்கடா கொண்டு வந்திருக்க? வயலுக்கு நடுவில் வந்து நிக்கிறோம்.
இது ஒண்ணும் நான் காட்டின வழி இல்ல, கூகுள் மேப்பே இதான் காட்டுது.
சரியா போச்சு.
சச்சினே, நான் சொல்றத நம்ப.
ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க ரெடியா இருந்தா நமக்கு இருபது கிலோமீட்டர் லாபம்.
ஆ சரி பார்ப்போம்.
ஆ
இனி எந்த குறுக்கு வழியும் வேண்டாம்.
ஒன்று பண்ணலாம், நானே வண்டி ஓட்டுறேன்.
பல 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 பல்லி இழிக்குது பாரு திறக்கையிலே, வரி வரி வரிலேனு பிரிக்குது ரூட்டு உனக்காக. जग सारा तेरे तेरे आगे पीछे भी हम तारों जैसे रातों में से आए चारों भी। பாதி வேலையில் போதை கோதையை பாகலாக்குதென்னே. ஒரு ஃபேரி டெய்ல் இது ஃபயரி பெண்ணுகள் டிரைவர் சீட்டில் ஏறி ரோடு மாத்தி மினி மாடலாக்கி ஒரு ஜாலியான ரைடே. இத்தேரில் நாளும் போகும் நேரம் உலகம் பின்னா சும்மா ஓடுதே.
ஆச்சுரா.
டேய் டேய் இரு, நாங்க தரோம்.
கொடுத்துரு மச்சான். இல்லை இல்லை பரவாயில்ல,
வேணாம் வேணாம் வேணாம், இரு.
ஆ பரவாயில்ல பையா. நாங்க தரோம்.
ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம்.
கிலோமீட்டர் ரைடுல கல்லி கல்லி சுத்தியும் சிட்டி பார்டர் தெரியல. மினி கூப்பர் பாருங்க, சீனி super star.
Welcome to Tamil vlogs. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பள்ளிப்பாறைக்கு வந்திருக்கோம். அதாவது கொல்லிமலை அடிவாரத்துல முள்ளுக்குறிச்சி கிட்ட பள்ளிப்பாறைக்கு வந்திருக்கோம். இங்க வந்துட்டு கறி சமைச்சு நாங்களாவே ஒரு கோழி முழு கோழி எடுத்துட்டு வந்து கறி சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அங்க பாருங்க, பசங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
கொடுத்துரு மச்சான்.
டேய் டேய் இரு, நாங்க தரோம்.
இல்லை இல்லை பரவாயில்ல.
வேணாம் வேணாம் வேணாம், இரு.
ஆ பரவாயில்ல பையா. நாங்க தரோம்.
ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம்.
கிலோமீட்டர் ரைடுல கல்லி கல்லி சுத்தியும் சிட்டி பார்டர் தெரியல. மினி கூப்பர் பாருங்க, சீனி super star.
Welcome to Tamil vlogs. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பள்ளிப்பாறைக்கு வந்திருக்கோம். அதாவது கொல்லிமலை அடிவாரத்துல முள்ளுக்குறிச்சி கிட்ட பள்ளிப்பாறைக்கு வந்திருக்கோம். இங்க வந்துட்டு கறி சமைச்சு நாங்களாவே ஒரு கோழி முழு கோழி எடுத்துட்டு வந்து கறி சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அங்க பாருங்க, பசங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
கிளி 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 பரிஸ்தானி நாட்டு கிளி காளி மொழி காளி மொழி சூ காளி மொழி சூ. கிளி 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 பரிஸ்தானி நாட்டு கிளி காளி மொழி காளி மொழி சூ காளி மொழி சூ. மாமா மறுக்கையா குத்தால அருவிகில குளிச்சது போல் இருக்குதா? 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 உம்மிக்கியா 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 ஊலா சிச்சிக்கு பக்கிடு சிச்சிக்கு பக்கிடு சிச்சிக்கு பக்கிடு கிளியா உம்மிக்கியா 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 ஊலா சிச்சிக்கு பக்கிடு சிச்சிக்கு பக்கிடு சிச்சிக்கு பக்கிடு கிளியா.
நம்ம அப்படியே உள்ளார போயிட்டு அருவி பார்க்க வந்துட்டு நம்ம அருவி கிட்ட போலாம் வாங்க. அவ்வளவுதான், கிட்ட வந்தாச்சு. இதுதான் சுகமா கடவுளின் மரமா கண்டது கண்ணீர் தாலாட்டுமா. இந்த தண்ணி பாத்தீங்கன்னா மேல கொல்லிமலையில இருந்து அங்க இருந்து ஊத்துற தண்ணி தான் இந்த வழியா போய் முள்ளுக்குறிச்சிட்டு வந்து இங்க இருந்து அப்படியே போயிட்டு புளியஞ்சோலையை போய் அடையுது. பாருங்க எவ்வளவு அழகா தண்ணி ஓடுதுன்னு சொல்லிட்டு ஃபால்ஸ பாருங்க. ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இதான் palliparai. பள்ளிப்பாறையோட வியூ இதான். இதுக்கு மேல போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அருவி இருக்கு. அப்படியே அங்க அங்க கேமரா காமிய, அதான் வந்துட்டு கொல்லிமலை. கொல்லிமலையில இருந்து தான் கொல்லிமலையில இருந்து தான் தண்ணி இப்படியே கீழே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதான் அருவி. ஒரு வழியா அருவி ரீச் பண்ணிட்டோம். இப்ப வந்துட்டு அங்க வந்துட்டு நம்ம கோழி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு முழு கோழி தந்தூரி சிக்கனா போடுறோம். இப்ப நம்ம அதை போயிட்டு பார்க்கலாம், ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணிட்டு சாப்பிடுவோம். சாப்பிடும்போது வீடியோ.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லணா கண்ணலே.
சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சுதே மௌனமே.
ஈடிலா நேயமோ, பேரிலா மாயமோ, கேள்வியே சுகமோ.
யாவுமே மாறுதே பூமிதான் இதுவோ, சக்கரே சக்கரே சக்கரே.
இப்ப பாருங்க, அந்த தண்ணி தான் அங்க இருந்து எவ்வளவு ஃபாஸ்டா வருது. இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி வேகமா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த இந்த டைம் தான் வந்துட்டு சீசன் டைம். அதனால இந்த டைம்க்கு வந்தீங்கன்னா நீங்க தண்ணி இவ்வளவு தண்ணி வரும், அதிகமா வரும். இதுக்கு அப்புறமேட்டு ஒரு டூ மந்தோ இல்ல த்ரீ மந்தோ கழிச்சு வந்தீங்கன்னா தண்ணி கம்மியா தான் இருக்கும். இந்த டைம் தான் சீசன் டைம். பாக்குறதா இருந்தா வந்து பாத்துட்டு போங்க எல்லாம்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
உண்டான காயமெங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்ன
பாத்தீங்கன்னா ஒரு வழியா வந்துட்டு கறி சுடுறன்ற பேர்ல தீச்சி எடுத்தாச்சு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு பாத்தீங்கன்னா பூதப்பாண்டி தான் காரணம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அழுகை வந்தது, எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா?
பாத்தீங்கன்னா நாங்க புதுசா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா இலை, அது மசாலா, அது பேகு, இது பூதம், இது கோழி.
Night is dark, shadows fall, back the halls, and at the end there's